வாங்க. என்னம்மா வேணும் வேறு உனக்கு?
என் சொந்த இடத்துல ஒரு தொழில் பண்ண ஐயா, அது ஒன்றும் கிடைக்கவே மாட்டேங்குது. அது நடக்கணும்.
இந்தா என்னை நினச்சி இந்த விபூதி அங்கே கொண்டு வாய், உன்னை யாரும் அசைக்க முடியாது. இரும்பா இரு, கரும்பா கிடைக்கும். போ. என்ன வாயாடி வள்ளியம்மா, என்ன வேணும்? பக்கத்தில் வா. நீ 8 மணிக்கு அந்த பக்கம் இருப்ப, நான் வரணுமோ உனக்கு?
தெரியல.
இந்தா பணம் தந்தாச்சுன்னா சரியாயிருவேன். இப்படி நல்லா. அடுத்து என் உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் என் பிள்ளைக்கு பாதிப்பு இருக்குது, அது என்ன விவரம்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. இது யாருக்கு? நாக வடிவான இறைவா. நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் வேளாங்கண்ணிக்கும் எவ்வளோ தூரம்? போயிருக்கலாங்க. எதுக்காக போயிருந்தீங்க? யாருக்காக? பாப்பாய்க்கு. இந்த பாப்பாய்க்கா? என்ன சொன்னாங்க? ம், நல்லாயிடுதா? எத்தை தின்று பித்தை தீர்ப்போம் என்று அலைவார் மனிதர். நமக்கு பிடிச்ச பித்தம் எதை தின்றுடா தீரும்னு நினைக்கிறவன் தான் மனுஷன். உண்மையா இல்லையா? அதில் அங்கே போய் குணமாயிராதான், இங்கே போய் குணமாயிராதான் அலப்பாஞ்சு வந்திருக்கிறேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்கோ. என்னடா தம்பி, என்னடா கொண்டா? சகாயமா கசாயமா? சகாயண்டா. யாரும் பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா? அதுக்கு அடி விழுந்துச்சா? அடிபட்டியா? உடனே பேய் இருக்குமே. அவன் உடம்புல இருக்கக்கூடிய பேய் தான் அடி வாங்குது, புள்ள ஒன்றும் அடி வாங்கலை அப்படி சொல்லி அடிச்சிருப்பாங்க. கெட்டிக்கார பசங்க, கெட்டிக்கார பசங்க. என்னம்மா இன்னும் இங்கேயும் அடிச்சு விட்ருவோமா பிள்ளைய? அடிப்புமா? நீங்கள் எல்லாரும் அங்கே போங்க, அங்கிட்டு போங்க, இங்கிட்டு வா, தாத்தா கிட்ட வா. நாங்கள் இங்கே அடிக்க மாட்டோம். என்ன உன் பேர் என்ன பேர்?
தேவதை.
ஆ, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாளா? மீனராசிக்கார பிள்ளை. ஆ, அப்போ எதுக்கு ரேவதின்னு பேர் வச்சிங்க? தேவதர்சினி. நான் தான் காது கேட்காம சொல்லிட்டேனா? ஸ்ட்ராங்காக கையை கொண்டா, ஸ்ட்ராங்காக கையை கொண்டா, கையை கொண்டா, கையை கொண்டா, கை வெறப்பா நீட்டுமா? அப்படி தான். ஒன்றாட்டம் ஒன்று உளருவாளை, தூங்காமல் வச்சு வான்னு உட்காந்துருப்பாள. நீங்கள் சொன்ன நேரம் சாப்பிட மாட்டா, கேட்டால் சாப்பிட்டுட்டேன்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பசிக்கும்பா. இதெல்லாம் நடக்குமே? நடக்கா? மேலெல்லாம் விறு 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 விறுன்னு வேர்த்துக்கிட்டு படபடா படபடா படபடா.
ஒரு 4 பொம்பளைங்க மட்டும் வாங்க. நீங்கள் சந்தோஷமா இங்கே உட்காருங்க அக்கா, அக்கா உட்காருங்க. தாத்தா உனக்கு ஒரு மருந்து தாரேன் குடிக்கணும், நீ அதில் நல்லா இருவியா? என்ன உன்னை மீச்சு தள்ளிட மாட்டான், நீ கவலைப்படாத. உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் பூட்டிய விலங்கு, அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைந்த உள்ளம் ஒன்று. அப்படித்தானே? உண்மையா? நம்ம கஷாயத்தை பார்த்தா இவன் நேரம் போயிடும். என்ன சாமியை நல்லா கூப்பிடணும், பயப்படவே கூடாது. என்னையவே நினைச்சுக்கிடுவியா மனசுக்குள்ள. நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, தாத்தா தாத்தா மனதுக்கே நினைச்சுக்கா. உங்க அப்பா பேர் என்ன? என்ன பேரு? செல்வ தெரு. உங்க அப்பா பத்த அப்பன் பேர் என்ன? என்ன பேருமா? அன்வர்தரா. அருணாச்சலம். இப்போ நல்லா மனசுக்குள்ள நினைச்சுக்கா கருப்புசாமின்னு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு.
அத்தனை பேரை விடு, நீயே எழுச்சி வா குட்ட உட்காந்துக்கா. கண்ணை மூடிட்டு தாத்தா தாத்தான்னு ஒரு 15 நேரம் மனசுக்குள்ளேயே சொல்லு பார்ப்போம். சொல்லிக்கா, கண்ணை முடிக்கா. இருக்கு. கண்ணை முடிக்கா, தாத்தாவே நினைச்சுக்கா, கருப்பசாமி தாத்தான்னு சொல்லிக்கா.
நல்லா கண்ண முடிக்கா, மனசுக்குள்ளே சொல்லிக்கா, தொடச்சி கொடுப்பா. திரு பார்ப்போம். ஆ எந்தி காலில் விழுந்து கும்பிட்டு வா. 3 முறை, 3 முறை காலில் விழுந்து கும்பிடு. வரலாம் வா, எல்லாரும் வாங்க. இன்றைக்கி நான் சொற்பொழிவில் பேசும்போது ஆழ் மனசை பற்றி உங்கள் எல்லாருக்கும் பேசினேன் இல்லையா? பக்கத்தில் வாங்க. இவ ஆழ் மனதுக்குள்ளே ஒரு வகையான அதிர்ச்சி தோன்றி இருக்குது. அதனுடைய பாதிப்பு தான் இந்த மனநிலைகளை இப்படி திசை திருப்பி விட்டுருக்கு. அது இந்த மந்திரம் படித்தவங்க, தந்திரம் படித்தவங்க, இந்த பூசாரி இவங்கெல்லாம் அதை பேயின்னு சொல்லி சமுதாயத்தில் சொல்லி வச்சு அது மூலமாக சரியாயிரும், இது நமக்கு வேர் கட்டிட்டோம் சரியாயிருங்கிற நம்பிக்கையில் மனசை மாற்றிடுவாங்கங்கிறதுல இந்த ட்ரீட்மெண்ட் அந்த காலத்துலேருந்து இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு குலை வீசியாச்சு சரியாயிரும், ஓ வீசியாச்சுல சரியாயிரும்ல அப்படி நம்பிக்கையை கொண்டு வந்து மனசை மாற்றி போயிடுவாங்க. அதில் நிறைய பேர்கள் மாறிய காரணத்தால் அதை ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இன்றைக்கி நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன மாற்றம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஒரு சக்திக்கு காஸ்மிக் ஆஃப் ரேஸ்ன்னு ஒரு அருள் சக்தியை உடம்புக்குள்ளே கொடுத்துருக்கு இன்னைக்கு. இதிலிருந்து 18 நாளைக்குள்ளே இந்த பிள்ளை வந்து தேறிடுவா. நல்லா சாப்பிட்டு சர்வ ஆரோக்கியத்தோட தெளிந்த புத்தியோடு வந்துடுவா. இனி அவளுக்கு எந்த குறையுமே இருக்காது. இந்த கனியை நாளைக்கு சாப்பிடணும். இது நாளைய மறுநாள், இது அடுத்த நாள் சாப்பிட்டு வெந்நீர் வச்சு குளிச்சிடணும். சுடு சோறில் நெய் கலந்து மிளகு பொடி போட்டு சரியாக உப்பு குறைய போட்டு 3 வேளை சாப்பாடு கொடுக்கணும். புரியுதா? அப்படி சாப்பிட்டு வர சொல்லி சரியாயிடுவா. வெள்ளம் வெற்றி ஆயிடுச்சு, இனி குறை இல்லை. எங்கேயும் கூட்டு போய் கும்மரிச்சம் போட்டு என்னத்தையும் எழுதி கட்டி ஆடு கோழியை விட்டு வெட்டி நல்லா பொங்கி தின்றாதுங்க. கேட்டுங்களோ? வாங்க, நல்லா இருங்க சாமி வரணும். வாங்க அம்மா. நான் யார்? சத்தமாக சொல்லு. கருப்பு. ஆ சரி. என்னை எப்படி கூப்பிடுவேன்? Very good. சந்தோஷம் போயிட்டோம். சந்தோஷமா இரு, நல்லா இரு. நாகப்பட்டினம் மாமா காலைல வந்துட்டு வாமா. நாகப்பட்டினமா திருவாரூரா?
நாகப்பட்டினம் மாவட்டம். திருவாரூரில் குடியிருக்கோம் வாடகைக்கு.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நீ அங்கே இருந்தியா?
ஏனங்குடி தான் சொந்த ஊர், நாகப்பட்டினம் மாவட்டம்.
சொந்த ஊர் அங்கே தானா? கால் வந்துட்டு வா. திருவாரூரில் எதுக்கு போயிருக்க?
இல்லைங்க, படிப்புக்காக.
ஓ, அப்போ சொந்த வீடெல்லாம் நாகப்பட்டினத்தில் இருக்கா? ஆ,
இருக்கு வீடு. அந்த வீட்டில் நான் குடியே இருக்கிறது இல்லை.
இல்லை, அந்த சொந்த வீடு உங்கள் பேரில் தானே இருக்குது.
ஆமாம்.
ஓகே, காலில் வந்துட்டு வா. வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே, வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார், ஆசையே அலை போலே. வா உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பார்த்த தொழிலினால் மன நஷ்டமும் வேதனையும் கடன்களும் பெற்று தன்னுடைய சொந்த இடத்துல இருக்க முடியாத மன வேதனையும், பத்திரங்கள் வந்து அர்த்தமில்லாமல் அடுத்தவரிடத்தில் மாற்றிக்கொண்டு மீட்ட வழியில்லாமலும் அதுக்கு அத்தாட்சி எழுதாமலும் முட்டாளாக வந்தவர்கள் நீங்கள். உண்மையா? கால் வந்துட்டு வா. எப்படி வந்தாவ? முட்டாளாக. கால் வந்துட்டு வாங்க. பாஸ்போர்ட் வச்சிருக்கியா?
ஒரு வீடு போயிட்டு இருக்கிற இடமாச்சும்.
இனிமே எந்த சொத்தையும் இழக்காமல் காப்பாற்றி உன் குடும்பத்தை வாழ வைக்கிறேன்.
ஆமாம்.
கடனையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
எங்கள் வீட்டுக்காரர் ஃபாரினில் வந்து பெட்ரோல் பங்க் அதிபர் இருந்தார். சுத்தமாக நஷ்டம். அவர் பழைய கம்பெனிக்கு கூப்பிடணும் வேண்டியா இருக்குது.
இந்தா, இன்னும் 3 மாதம் அவர் ஒரு பக்கமும் போக முடியாது, அந்த இடத்துல தான் இருப்பார். அதுக்கிடையில் உனக்கு தொழிலை மாற்றி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். 3:30 மணிக்கு என்னை பார்த்துட்டு போ.
சரி, யார் கையிலாச்சும் மாற்றி விட்டணும்.
சக்தி உண்டு, போ. நான் பார்த்து தாரேன், போ. கருப்பசாமிக்கு அதே நாகப்பட்டினம் எல்லை தொழில் சம்பந்தமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். வேலை விஷயமாக யாருப்பா கேட்டு வந்திருக்கா? யாருக்கு என்னம்மா வேலை
வேலை வேணும்.
வேணும்? கால் வந்துட்டு வா. அதுக்கு அடுத்து நாகப்பட்டினம் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? முன்னால் வந்து நில்லுங்க. உனக்கு என்னடா பிள்ளை, என்ன பிள்ளை? ஆ, நான் கேட்டதுக்கு மட்டும் தான் கேள்வி. உட்கார். என்ன படிச்சிருக்கிறேள்?
டீச்சர் ட்ரைனிங்
ஆ, உட்கார் உட்கார். கண்ணை மூடி உட்காரு. படிப்பு கொஞ்சம் சார் பிக் சிக்ஸ் PhD பண்ணதுக்கு எதுவும் முயற்சி பண்ணியா? அந்த சப்ஜெக்ட்டுக்கே போகலை. பிஎட் ஒழுங்காக பண்ணிட்டியா?
டிடிடி பிகாம்.
செகண்ட் கிரேடோடு முடிச்சிருக்க. கால் வந்துட்டு வா.
எவ்வளோ ரூபா? வெறும் 50 ரூபா. எனக்கு வேண்டாம், நீங்களே கையெழுத்து போட்டுக்கோங்க. 50,000னா சொல்லுங்கள், நாங்கள் கையெழுத்து போடுறோம். கருப்பசாமிக்கு கண்ணமுடமா 2026 7வது மாதத்துக்குள் உனக்கு வேலை கிடைக்கும், வெற்றி உண்டு. அதற்கிடையில் ப்ரைவேட்டில் ஒரு ஸ்கூலுக்கு நீ வேலைக்கு போகலாம்.
பிகாம் பண்ணி காலேஜ் போயிட்டு.
அதுக்கு அப்ளிகேஷன் போடு, அதுக்கெல்லாம் 1.5 வருஷம் ஆகும். போய்ட்டோம். கருப்பசாமிக்கு
1 2 2 1
3.
2.
அப்பா என்னப்பா பிள்ளை
ஊரில்
எந்த ஊரில்?
வெளியில் இருக்கான். இங்கே இங்கே மதுரையில் தான் இருக்கான். சம்பாரிச்சான்னா அவனே
கால் வந்துட்டு வாக்கு. காதல் என்னும் சோலையிலே ராதே ராதே, கண்டெடுத்த கண்மணியே ராதே ராதே. உன் பையன் பேர் என்ன பேர்? பிரபாகரன். அவன்கிட்ட பேசி எவ்வளோ நாள் இருக்கும்?
இப்போதான்
15 நாள்.
வாரம் இருக்கானா ஊருக்கு?
வருவான்.
ஊருக்கு வருவான்.
வந்தான்னா அவன் சம்பாரிச்சிட்டு வர்றதை அங்கேயே வச்சுட்டு குடிச்சிட்டு
ஊர் சண்டை, ஊர் சண்டை.
குடிக்கிறது மட்டும் இல்லை,
பொண்டாட்டி வச்சு சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான்.
வேற ஒரு வழியில் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் அவன் பணமெல்லாம் வேஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு அவனுடைய பழக்கப்பட்ட ஒருத்தர் ரொம்ப துணையாக இருக்கிறாங்க. இப்போ குடும்பம் பக்கத்தில் அவனுடைய மனநிலைகள் இல்லை, மாற்றமாக்கப்பட்டிருக்கு. அவன் மனசை மாற்றி குடும்பத்தோடு ஒருங்கிணைச்சு வாழ வச்சுட்டு இருந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. இருக்கட்டும், எல்லாத்தையும் ஊற்றி அடைப்போம். இருங்க வாங்க. உன் மகனுடைய மனத்தை நான் மாற்றி தரேன். 90 நாட்கள் அவகாசம். இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு. இந்தாப்பா, கடன் படாமல் வாழ வச்சு தாரேன் மகனே, சந்தோஷமாக இரு, வெற்றி உண்டு. கர்மதா கன்னியாகுமரி, கன்னியாகுமரி நீங்கள் கால்.
கன்னியாகுமரி பக்தராக கன்னியாகுமரி.
இது யாரு? ஆமாங்க, கன்னியாகுமரி. ஆத்திரங்கொள்ளாதே ஞான பெண்ணே. இன்னொரு தரம் கன்னியாகுமரியா நீங்கள்லாம்?
சொல்லமாடசாமி கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்குது? பக்கத்தில் இருக்கா? 2 வருஷத்துக்கு முன்னாலே வீடு வாசல் சம்பந்தமாக மன வருத்தமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கும். தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் ஏற்பட்டு கடன்களால் கொஞ்சம் தொல்லைப்பட்டிருப்பீங்க. உறவினர்களால் பகை ஏற்பட்டு உள்ள நொந்து இருக்கும். இப்போ உண்மையா? வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
மருமக வச்சுருக்கேன்.
கால் வந்துட்டு வாங்க. உறவினர்களால் ஏற்பட்ட பகையின் காரணத்தினால் உன் வாழ்வில் ஒரு மனக்குழப்பம். கோழு குண்டாமட்டி சொன்னவங்களை கண்டுபிடிச்சா நீ என்ன செஞ்சிருவே? சண்டை போட்டுருவ. முக்கிய பக்கத்தில் வா, கண்ணை மூடி உட்காரு. விளக்க வேண்டாம், வர வச்சு தாரேன். வர வச்சு சேர்த்து வச்சா போதுமாடா? கால் வந்துட்டு வரலாம் போ. பட்டணந்தான் போகலாம் அடி உம்பளே. நல்ல பாட்டுடா.
அழைக்க போகலாமா? அழைக்க போகலாமா?
ஆ,
பொண்ணு அழைக்க போகலாமா வரலாமா?
நான் சொல்லும்போது போ. வார வியாழக்கிழமை அன்னைக்கு புறப்பட்டு போ.
சரிங்க சாமி.
வர வைக்கிறேன். இந்தா, சந்தோஷமாக இருக்கும். இந்தாடா தம்பி. கனியா நாகர்கோவில் எல்லை சொல்லமான சாமி வாமா, கால் வந்துட்டு வரலாம். சொத்து டாக்குமெண்ட் சம்மந்தமாக யார் கேள்வி கேட்டு வந்தது? நாகர்கோவில். யாருக்கு என்ன விஷயம்? சொத்து சொந்தமாக பக்கத்தில் வாங்க, உட்கார். என்ன வேணும் உனக்கு?
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பணம்.
உன் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு தடை இருக்காது. இப்போ நீங்கள் கடன்பட்டு மனவேதனை அடைந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதனால் பணத்தால் இந்த கல்யாணத்தில் குழப்பம் வந்தால் வேறு மாதிரி திசை திரும்பிருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. அமைதி வரலாம். இந்தா கல்யாணத்துக்கு பணமும் தாரேன், நல்ல வரனும் தாரேன், வெற்றி உண்டு. புண்ணியமாயிரு மகளே, போயிட்டு வா. கால் வந்துட்டு வரலாம். யாரும்மா நீ? அவங்க யார்?
சொத்து விஷயமா.
அப்பாவா? ஓகே. சித்தப்பாவா பெத்தப்பாவா? பெத்தப்பா. சரி. அவன் உண்மையை கேட்கணும்ல. என்னென்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய?
சொன்னாலும் குத்தமடா. உட்காருங்க. நீதிமன்றத்தில் உங்களுக்கு சக்சஸாக விடை கிடைத்தாலும் அதை பங்கீடு கொள்வதில் வில்லங்கமும் சண்டையும் வரும் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு நிலைமைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? ஏன் அப்படியெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொன்னால், எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவங்க முரட்டு குணமும் கரட்டு பிடிவாதமும் உடையவர்கள். அவங்க கையில் கொஞ்சம் ஆள்பலம் கூடுதல். அதனால் உயிர் இருந்தால் தானே சொத்து வாங்குவா, இல்லைன்னா யார் வாங்க போகிறா அப்படிங்கிற மனக்குழப்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. புரியுதா உனக்கு? அதில் உயிர் சேதம் இல்லாமல் உங்களையும் காப்பாற்றி அவங்க ஆழ் மனதை திருப்பி உங்கள் உரிமையை வாங்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம். உண்மைதானே? வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? யாராவது கடை வச்சுருக்கீங்களா? என்ன கடை? வாங்க, மனநிலைகளை மாற்றி தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னையை வந்து பார்க்க ரகசியத்தை சொல்லி உடைப்போம். யார் எதிர்ப்போ அந்த உள்ளத்தை மாற்றுவோம். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு, திருப்பிக்கோ. என்ன நல்லா இருக்கு, சந்தோஷமா இருப்போ. நல்ல வயிறார சாப்பிட்டு போங்க, அதான் நல்லது. வாணே, ஒரு நாளைக்கு எத்தனை கோழி நான் கொள்ளுத? கால் வந்துட்டு வரலாம். அதானே, எப்படினாலும் கணக்கு சரிதானே.